சட்டமன்றம் என்னன்னா என்ன, இல்லை வந்து நாடாளுமன்றம் என்றால் என்ன, இல்லை தேசிய சட்டமன்றம் என்றால் என்ன அப்படின்னா இந்தியா முழுமைக்கான சட்டங்களை ஏற்றும் ஒரு சட்டங்களை ஏற்றது தான் சட்டமன்றம் அல்லது நாடாளுமன்றம் அல்லது தேசிய சட்டமன்றம் அப்படின்னு சொல்கிறோம். மாநிலங்களில் இருக்கிறது சட்டமன்றங்கள் என்ன சொல்கிறோம்னா சட்டமன்ற பேரவை அப்படின்ட்டு அழைக்கிறோம். இந்த நாடாளுமன்ற முறை வந்து எந்த நாட்டை பின்பற்றியது நம்ம இந்தியான்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ். ஈரவை முறை வந்து எந்த நாட்டை பின்பற்றி கொண்டு வரப்பட்டதுன்னா அமெரிக்கா. இந்தியாவில் இருக்கிற மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுடைய எண்ணிக்கை என்னன்னா 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் வந்து இருக்கு. நாடாளுமன்றம் அப்படின்னா என்னன்னா நம்ம நாட்டில் எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே எடுக்கக்கூடிய ஒரு உச்சபட்ச அமைப்பு தான் வந்து நாடாளுமன்றம். நாடாளுமன்றம் ஒரு வருடத்திற்கு கூட வேண்டிய கூட்டுத்தொடர்கள் எத்தனை முறை வந்து கூட்டுத்தொடர்கள் நடத்துகிறதுன்னா ஒரு வருடத்துலன்னா 3 முறை. அதில் கம்பல்சரி எத்தனை கூட்டுத்தொடர்கள் நடத்தி ஆகணும்னா 2 கூட்டுத்தொடராவது ஒரு வருடத்திற்கு கூடி நடத்தணும். பட்ஜெட் கூட்டுத்தொடர், பட்ஜெட் அறிக்கை கூட்டுத்தொடர் எந்த காலம்னா பிப்ரவரியிலிருந்து மே 4 மாதம். மழைக்கால கூட்டுத்தொடர் வந்து ஜூலையிலிருந்து செப்டம்பர் 3 மாதம். குளிர்கால கூட்டுத்தொடர் வந்து நவம்பர்லேருந்து டிசம்பர் 2 மாதங்கள் நடைபெறும். நாடாளுமன்றத்தின் ஒரு முக்கியமான அதிகாரம் என்ன அப்படின்னா சட்ட அதிகாரம் மற்றும் நிதி அதிகாரங்கள் தான் வந்து ஒரு நாடாளுமன்றத்தினுடைய முக்கியமான அதிகாரம் மற்றும் பணிகள். இந்திய குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர் இவங்களை தேர்ந்தெடுப்பதற்கும் தேர்தல் நடத்துவதற்கான தேர்வு செய்யும் பணிகளும் மேற்கொள்றது யாருன்னா நாடாளுமன்றம். செயல்பாடுன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மாநிலங்களவையில் இருக்கிற பெண் உறுப்பினர்கள் வந்து நாடாளுமன்றத்திலையும் வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடு வந்து 33% வேணும் அப்படின்ட்டு ஒரு முன்வரைவு கொண்டு வந்து மாநிலங்களவையில் 2010 வந்து நிறைவேற்றுறாங்க. ஆனால் மக்களவையில் வந்து இதுவரைக்கும் இது நிறைவேற்றப்படாமல் இருக்குது. இந்த எந்த சட்ட திருத்தத்தின் மூலயமா கொண்டு வந்தாங்கன்னா 108வது திருத்தச் சட்டம். ஸோ 108வது திருத்தச் சட்டம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 2010ஆம் ஆண்டு மாநிலங்களவையில் நிறைவேற்றிருக்காங்க. என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான நாடாளுமன்றத்தில் 33% இடஒதுக்கீடு வந்து நிறைவேற்றிருக்காங்க. இன்னும் மக்களவையில் வந்து நிறைவேற்றலை. பட்டிரிக்கை பார்த்துருவோம். குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் உயர்நீதிமன்ற நீதிபதிகள் இவங்க மீதான பதவி நீக்கம் தீர்மானத்தை வந்து வேற எப்படி அழைக்கலாம் அப்படின்னா பழிச்சாட்டுதல் அப்படின்ட்டு அழைக்கலாம். இவங்களை வந்து யார் வந்து பதவி நீக்கம் பண்ண முடியும்னா நாடாளுமன்றத்தில் தான் வந்து பதவி நீக்கம் வந்து பண்ண முடியும். நாடாளுமன்றத்தை கூட்டுமாறு யார் அழைப்பாங்கன்னா குடியரசுத் தலைவர் வந்து அழைப்பாங்க. அப்படி ஒரு கூட்டு கூட்டத்துக்கு தலைமை தாங்குபவர்கள் யாருன்னா சபாநாயகர். அதை நோட் பண்ணி வைக்கோங்க, பின்னாடி வர்றப்போ நம்ம அதையும் படிப்போம். ஸோ நாடாளுமன்றத்தை கூட்டுமாறு அழைப்பு விடுப்பவர் யாருன்னா குடியரசுத் தலைவர். அப்படி அந்த கூட்டு கூட்டத்திற்கு தலைமை தாங்குபவர் யாருன்னா மக்களவை சபாநாயகர்.
ஒரு நாடாளுமன்றம் வருடத்திற்கு மினிமம் எத்தனை முறை கூடணும்னா 2 முறை வந்து கூடணும். இந்த நாடாளுமன்றத்தில் ஒவ்வொரு வருடத்தின் முதல் கூட்டத்தொடர்லையும் வந்து குடியரசுத் தலைவர் வந்து சிறப்புரையை வந்து நிகழ்த்துவார். அமைச்சர்கள் தனித்தனியாகவும் கூட்டாகவும் வந்து யாருக்கு பொறுப்புடையவர்கள்னா மக்களவைக்கு பொறுப்புடையவர்கள். சேம் டைம் வந்து அந்த அமைச்சர்களை வந்து பதவி நீக்கம் செய்யணும்னா மக்களவையில் வந்து பதவி நீக்கம் பண்ண முடியும். மக்களவையின் செயல்பாடுகள் ஈரவைகளும் பார்த்தீங்கன்னா மாநிலங்களவை, மக்களவை வந்து அதனுடைய அதிகாரங்கள், செயல்பாடுகள் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஒரு சில விஷயத்துல மட்டும் வேறுபடும். நிதி சம்பந்தமான, பணம் சம்பந்தமான எல்லா இதுவுமே வந்து மக்களவை தான் வந்து அதிக அதிகாரத்தை பெற்றிருக்கும். மாநிலங்களவையில் வந்து பணம் சம்பந்தமாக வந்து எந்த முன்வரைவோ திருத்தமோ இல்லை வந்து ஒரு மசோதாவோ எதுவுமே வந்து கொண்டு வர முடியாது மாநிலங்களவையில். மக்களவையினுடைய மொத்த உறுப்பினர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 545, 543 பேர் வந்து பார்த்தீங்கன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு மக்களவைக்கு வந்து வருவாங்க. 2 பேர் வந்து ஆங்கிலோ இந்திய சமூகத்திலிருந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுவார். ஒரு கூட்டத்தொடர் நடத்துவதற்கு குறைந்தபட்சம் இருக்க வேண்டிய உறுப்பினர்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னா 10ல் 1 பங்கு உறுப்பினர்கள் வந்து இருந்தால் தான் வந்து ஒரு கூட்டத்தொடரை வந்து நடத்த முடியும். ஒரு நாடாளுமன்ற தொகுதின்றது எப்படி பிரிக்கிறாங்கன்னா 6 சட்டமன்ற தொகுதிகள் அடங்கியது தான் ஒரு நாடாளுமன்ற தொகுதி அப்படின்ட்டு பிரிக்கிறாங்க. ஸோ மக்களவைக்கு வர்ற உறுப்பினர்கள் வந்து மக்களால் நேரடியாக தேர்தல் மூலயமா சந்தித்து வின் பண்ணி வர்றவங்க வந்து மக்களவையில் எம்பியாக இருப்பாங்க. அவங்களுடைய பதவிக்காலம் வந்து 5 வருஷம். மக்களவை தலைமை தாங்கி நடத்துபவர் யாரு அப்படின்னா சபாநாயகர். மக்களவை இவர் யார் வந்து சபாநாயகரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா மக்களவை உறுப்பினர்கள் தான் வந்து சபாநாயகரை வந்து தேர்ந்தெடுப்பாங்க. நாடாளுமன்ற தலைமைச் செயலகத்தின் நிர்வாக தலைவர் யாருன்னா மக்களவை சபாநாயகர். நாடாளுமன்ற தலைமைச் செயலகத்தின் நிர்வாக தலைவர் ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, நிர்வாக தலைவர் யாருன்னா தலைமைச் செயலகத்தின் மக்களவை சபாநாயகர். மக்களவை என்னன்னு இந்த பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ தெளிவாக பார்த்துக்கோங்க. மக்களவையில் மொத்த இடங்கள் வந்து 545, 543 பேர் வந்து மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு வர்றாங்க. பெரும்பான்மை பெறணும்னா எத்தனை இடங்களை வின் பண்ணணும்னா 272 இடங்களை வந்து வெற்றி பெறணும். 2 ஆங்கிலோ இந்திய சமூகத்திலேருந்து 2 பேரை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுவார். இவங்களுடைய மக்களவை உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் எவ்வளோன்னா 5 வருஷம். அது வந்து ஆளுங்கட்சி வந்து நம்பிக்கை பெரும்பான்மையை கொண்ட கட்சியாக செயல்படுற வரைக்கும் 5 வருஷம் பூர்த்தியாக ஆட்சி பண்ணி அதுக்கடுத்து தேர்தலை வந்து சந்திப்பாங்க. பெரும்பான்மை இழக்கிற பட்சத்தில் எப்போ வேணால் அவங்க ஆட்சியை விட்டு வெளியேற மாதிரி இருக்கும். ஆளும் கட்சியின் தலைவர் யாருன்னா பிரதமர். அமைச்சர்களை தேர்வு செய்பவர் யாருன்னா பிரதமர். திருவோம். ஒரு திருத்தச் சட்டம் முன்மொழியணும்னா யார்கிட்ட அனுமதி பெறணும்னா சபாநாயகர்.
நிதி முன்வரைவு என்று சான்றளிக்கும் அதிகாரம் பெற்றவர் யாருன்னா சபாநாயகர். நாடாளுமன்றத்தின் கூட்டு கூட்டத்தொடருக்கு, நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தொடருக்கு வந்து யார் வந்து தலைமை தாங்குவாங்கன்னா மக்களவையின் சபாநாயகர். அரசமைப்பு 52வது திருத்தச் சட்டம் என்ன சொல்லுதுன்னா, கட்சி தாவலினுடைய அடிப்படையில் தகுதி இழப்பு செய்து ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் யார் பெற்றிருக்காங்கன்னா சபாநாயகர். இந்த 52வது திருத்தச் சட்டம் எப்போ நிறைவேற்றப்பட்டதுன்னா 1985. முடிவு செய்யும் வாக்கு, கேஸ்டிங் ஓட்டுன்றதை வந்து யார் வந்து பயன்படுத்தி வாக்களிப்பாங்கன்னா மக்களவையில் வந்து சபாநாயகர், மாநிலங்களவையில் வந்து துணை குடியரசுத் தலைவர் வந்து இந்த கேஸ்டிங் ஓட்டை வந்து செலுத்துவாங்க. அந்த அவையில் வந்து ஓட்டு வந்து எடுக்கும்போது சரிசமமாக இருக்கிற பட்சத்தில் அவங்க வந்து முடிவு வாக்கு வந்து செலுத்துவாங்க. இந்தியாவின் தலைமை சிற்பிகளில் ஒருவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. இவர் வந்து மக்களவையினுடைய சபாநாயகர் பதவியை பற்றி பெருமையாக சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நம்மளுடைய மக்களவை வந்து பார்த்திங்கன்னா நாட்டின் சின்னமாக திகழ்றதால அந்த மக்களவையினுடைய தலைவராக செயல்படுற ஒரு சபாநாயகர் வந்து பார்த்திங்கன்னா சுதந்திரம் மற்றும் விடுதலையின் சின்னமாக திகழ்கிறார். அதனால வந்து அந்த மேன்மை தாங்கிய ஒரு பதவி வந்து சுதந்திரமான பதவியாக இருக்கணும். அப்பதவி வந்து எப்போதுமே மிக திறமை வாய்ந்த மற்றும் பாரபட்சமற்ற ஒருவரால் வகிக்கப்பட வேண்டும் அப்படின்ட்டு நேரு வந்து சொல்லியிருக்காரு. மாநிலங்களவையில் வந்து மொத்த உறுப்பினர்கள் எத்தனைன்னா 250, 238 பேர் வந்து ஸ்டேட்ல இருந்தும் யூனியன் டெரிட்டரியில இருந்தும் வருவாங்க. 12 பேரை வந்து குடியரசுத் தலைவர் வந்து நியமனம் பண்ணுவார். மாநிலங்களவை வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் இருக்கிற ஆட்சி மன்ற குழுவை போல மாநிலங்களின் உரிமைகள் மற்றும் நலன்களை பாதுகாக்கும் ஒரு அமைப்பாக இந்தியாவில் வந்து மாநிலங்களவை வந்து இருக்குது. மாநிலங்களவை வந்து எப்போது உருவாக்குனாங்கன்னா 1952 ஏப்ரல் 3. மாநிலங்களவைக்கு எத்தனை உறுப்பினர்களை வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் பண்றாருன்னா 12 பேர். மாநிலங்களவை வந்து ஒரு நிரந்தரமான அவை. இவங்களுடைய பதவிக்காலம் வந்து 6 வருஷம். மாநிலங்களவை உறுப்பினர்களுடைய பதவிக்காலம் ஒவ்வொரு 2 வருஷத்துக்கும் 3ல் 1 பங்கு உறுப்பினர்கள் வந்து ஓய்வு பெற்று தேர்தல் மூலயமா புதிய உறுப்பினர்கள் வந்து காலியான இடங்களுக்கு வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. தேர்தல் வந்து எப்படி நடைபெறுதுன்னா மாற்றத்தக்க ஒற்றை வாக்கு மூலம் வந்து மேலவைக்கு வந்து விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தின்படி தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். மாநிலங்களவையினுடைய செயல்பாடுகள். மாநிலங்களவை வந்து பார்த்திங்கன்னா தலைவராக வந்து யார் செயல்படுவாங்கன்னா துணை குடியரசுத் தலைவர் வந்து மாநிலங்களவையின் தலைவர் அல்லது மாநிலங்களவையின் அலுவல் வழி தலைவர் யாருன்னாலும் துணை குடியரசு தலைவர்.
ஸோ நாடாளுமன்றம்னா ஈரவைகளை கொண்டது. ஒன்று மாநிலங்களவை, மக்களவை. மாநிலங்களவையில் ஆல்ரெடி மேலே பார்த்த அதே டீட்டெயில் தான். 250 பேர் இருப்பாங்க. 12 பேர் குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவாங்க. 238 பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்ல இருந்தும் யூனியன் டெரிட்டரியில இருந்தும் வந்து பிரதிநிதிகளாக வருவாங்க. அதே மக்களவை என்ற பட்சத்தில் அதிகபட்சம் இருக்க வேண்டியது 552 உறுப்பினர்கள் வந்து மக்களவையில் வந்து இருக்கலாம். மாநிலங்கள்ல இருந்து 530 பேர் வந்து பிரதிநிதிகளாக வர்றாங்க. 2 பேரை வந்து குடியரசுத் தலைவர் நியமனம் பண்ணுவார். ஒன்றிய ஆளுகைக்குட்பட்ட பகுதியிலிருந்து 20 பேர் வந்து நியமிக்கலாம். தற்சமயம் வந்து சைடில் நோட் பண்ணிக்கோங்க, யூனியன் டெரிட்டரியிலேருந்து 13 பேர் தான் வந்து மக்களவை உறுப்பினர்களுக்கு தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. பார்ப்போம். ஐக்கிய அமெரிக்க நாட்டில் மாநில குழுவின் உறுப்பினர்களை எப்படி அழைப்பாங்கன்னா செனட்டர்கள். மாநிலங்களவை உறுப்பினர் ஆகணும்னா இந்திய குடிமகனாக இருக்கணும், 30 வயது பூர்த்தி அடைஞ்சிருக்க வேண்டும். மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 படி நான் எந்த மாநிலத்திலிருந்து நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்படுறோம் அந்த நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு வாக்காளராக இருக்க வேணும். இந்த பிரதிநிதித்துவ சட்டம் வந்து எப்போ வந்து திருத்தம் செஞ்சாங்கன்னா 2003 வந்து திருத்தம் செஞ்சாங்க. அதன் மூலயமா வந்து நான் மாநிலத்தில் வசிப்பவராக இருந்தால் மட்டும் போதும்ன்ட்டு திருத்தம் செஞ்சுருக்காங்க. உத்தரப்பிரதேசத்திலிருந்து மாநிலங்களவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் தேர்ந்தெடுக்கப்படுறாங்கன்னா 31, சிக்கிம்ல இருந்து ஒரு உறுப்பினர், தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவைக்கு 18 உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. இந்த மாநிலங்களவைக்கு தேர்ந்தெடுக்கப்பட வேண்டிய உறுப்பினர்கள் உடைய எண்ணிக்கை கூறும் அரசமைப்பு பட்டியல் எதுன்னா 4வது பட்டியல் வந்து கூறுது. மாநிலங்களவை வந்து ஒரு நிரந்தரமான அவை. அவங்களுடைய பதவிக்காலம் வந்து 6 வருஷம். ஸோ அவங்களுடைய சிறப்பு, நாடாளுமன்ற உறுப்பினருக்கான சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கூட்டுத்தொடர் வந்து நடக்கிற பட்சத்தில் 40 நாட்களுக்கு முன்னாடியும் கூட்டுத்தொடர் முடிஞ்ச 40 நாட்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உரிமையியல் வழக்குகளின் கீழே கைது பண்ண முடியாது. ஸோ குற்றவியல் வழக்குகள் கீழே ஒரு கைது பண்ணலாம், உரிமையியல் வழக்குகளின் கீழே தான் வந்து கைது பண்ண முடியாது. அடுத்து வந்து நாடாளுமன்றம், மக்களவை, மாநிலங்களவை, இதை வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.